Hi friends, welcome to Ashwinbharathivlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வேலையெல்லாம் வந்து நம்ம புதையல் மாதிரி நம்ம வந்து தோண்டி எடுக்கிறோமா, இல்லைன்னா சூறாவளி காற்று மாதிரி அதுவாக வருதா என்னன்னு தெரியல. இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து வேலை. அது இல்லாமல் இந்த ஒரு வாரமாக தமிழ் புத்தாண்டு, பங்குனி உத்தரத்துக்கு இந்த மாதிரி வேலைகள்லாம் நிறையா இருந்ததால் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பிஸியாக இருந்ததால் வீடியோ வந்து கொடுக்க முடியல. இன்றைக்கி இந்த விளாக்ல வந்து என்ன பார்க்க போறோம்னா, பங்குனி உத்தரத்து அன்னைக்கு எடுத்தது. அன்னைக்கு வந்து நான் பால் குடம் எடுக்கிறது, அஸ்வின் வந்து காவடி எடுக்கிறது, இந்த மாதிரி தான் இந்த விளாக்ல வந்து பார்க்க போகிறோம். அன்னைக்கு காலையில கொஞ்சம் சீக்கிரமாக வந்து எந்திரிச்சிட்டேன். அந்த மூணு நாள் வந்து நான் வந்து விரதம் வந்து காப்பு கட்டி விரதம் இருந்ததா அன்னைக்கு பால் குடம் எடுக்க போகிறேன். எப்போவுமே வந்து அன்னைக்கு காலையிலே போய் காப்பு கட்டி பால் குடம் தான் அப்படி தான் எடுப்பேன். இந்த டைம் போன டைமே என்னன்னு தெரியல, மூணு நாள் நம்ம விரதம் இருந்ததா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போன டைமே வந்து மனசுல சொல்லியிருந்தது. அதனால மனசு சொன்னால் அந்த மாதிரி செஞ்சிடணும் இல்லையா, இல்லை நம்ம நினச்சோமே நம்ம செயலியே செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கும்ன்றதால இந்த டைம் வந்து மூணு நாள் விரதம் இருந்ததா பால் குடம் எடுக்க போகிறேன். அதனால காலையிலே எந்திரிச்சு நம்ம வேலையை வந்து ஆரம்பிச்சாச்சு, ரொட்டீன் வேலையை. ஃபர்ஸ்ட் இன்னும் வாசல்லாம் வேலை இருக்கு. முன்னாடி வந்த உடனே வடைக்கு வந்து உளுந்துலாம் ஊற போட்டுடலாம் அப்படின்றதுக்கு அதான் வந்து செஞ்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நைட்டு ஒரு பத்தரை பதினொன்று இருக்கும். அப்பதான் வந்து உர ஊற்றி வச்சேன் தயிர். அது வந்து தயிர் வந்து கெட்டியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தை தான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தேன். பரவாயில்ல, வந்து ஓரளவுக்கு இதாகி போச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக என்னோட வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தம்மு கட்டி பேசுகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சளி வந்து பிடிச்சிச்சு. நல்லா வந்து ஜில்லுன்னு இருக்குது, ஒரு மாதிரி கிச்சனில் வேகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு மணி படுக்க போகிறப்பெல்லாம் வந்து குளிச்சுட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து படுத்தேன். மறுநாள் காலையிலே எழுந்திரிச்சு ஒரு ஆறு மணிக்கெல்லாம் குளிச்சுனா நல்லா வந்து இப்போ குளிக்கிறதுக்கு நல்லா இதமாக இருந்தது ஜில்லுன்னு. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு பயங்கரமான சளி வந்து பிடிச்சிக்கிட்டு அதோட பேசுறதுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் பேசிகிட்டு இருக்கேன். நான் வந்து கிச்சனில் வந்து ஊற வைக்கிற வேலையை வந்து செஞ்சுட்டு இருந்தேன். கதவை கொஞ்சம் ஓப்பன் பண்ணிட்டு தான் வந்திருந்தேன். ஓப்பன் பண்ண உடனே உள்ளே வந்து உட்காந்துட்டு எனக்கு பால் ஊற்று முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சவுண்டு வந்து விட்டுட்டு நடு ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்கா. சரி முன்னாடி அவளுக்கு வந்து பாலை ஊற்றிடலாம் அப்படின்றதுக்காக பால் ஊற்றிட்டு காலையிலே வந்து பங்குனி உத்தரத்தில் சரி முருகப்பெருமானுக்கு நான் இத்தனை வாட்டியெல்லாம் வந்து நான் எதையுமே வந்து வேண்டுதல்னு வைக்க மாட்டேன். அவங்களுக்கு தெரியும் என்ன வேணும் நமக்கு அப்படின்றதுக்காகவே மன நிம்மதியை மட்டும் கொடு அப்படின்ற மாதிரி நான் எதுவுமே அதிகமாக வேண்டிக்க மாட்டேன். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கையாக ஒன்று வச்சுருக்கேன். எனக்கு இதுக்குள்ளே அடுத்த பங்குனி உத்தரத்துக்குள்ளே இது வந்து நடத்தி கொடுக்கணும் நடத்தி கொடுக்கணும் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி காலையிலே வந்து என்னோட வேண்டுதலை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் காலையில வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சேன். நல்லா ஜில்லுன்னு இருந்தது. இந்த வெயில் நாள் வந்தாலே வந்து காலையில வாசல் வாசல் கிட்டலாம் போனால் நல்லா ஜில்லுன்னு காற்று நல்லா சூப்பராக இருக்கும். அதே உள்ள வந்தா பார்த்தீங்கன்னா அப்படியே அனல் காற்று வீசுற மாதிரி தான் இருக்கு. பங்குனி உத்தரத்துக்காக நேத்தே வந்து வியாழக்கிழமை எப்பவும் வந்து செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான் எல்லா வேலையும் செஞ்சாச்சு. ஏன்னா வெள்ளிக்கிழமை தான் பங்குனி உத்திரன்றதால அதே மாதிரி போர்ட்டிக்காயெல்லாம் நேத்தே வந்து ஈவினிங் வந்து நல்லா கழுவி விட்டுட்டேன். இப்போ வந்து எப்பவும் நார்மலாக நம்ம செய்கிற வேலை தான். கோலம்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த வேலையை வந்து செய்யறதான். இந்த மாதிரி இந்த இடத்துல கோலம் போடுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு மணி பிளான்ட் வந்து நெ பெருசாக நின்றுட்டு இருக்கோம் இல்லையா, அதுலேருந்து அழகாக வந்து கேமரா வச்சு எடுக்கிறப்ப நல்லாயிருக்கும். அது அந்த மாதிரிலாம் எடுக்கிறதுக்கு இல்லை. மணி பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து போயிடுச்சு. அது என்ன கண்ணு பட்டுச்சா என்னன்னு தெரியல. சுத்தமாக அந்த மணி பிளான்ட் ஒன்றும் இல்லாமல் ஆகிப்போச்சு. எடுத்து வந்து தனியாக வந்து மாற்றி வச்சிருக்கேன். அந்த இடத்துல மணி பிளான்ட் இருந்துட்டு அது இல்லாத போது ஒரு மாதிரியா இருக்கு. அதுக்கப்புறம் வேற செடி வந்து வாங்கிட்டு வந்து வைக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அதை எப்போ வாங்கிட்டு வந்து வைப்பேன்னு தெரியல. ஏன்னா ஒரு செடியும் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா அழகா அங்கே இருந்துட்டு இல்லைன்னொடனே ஏதோ ஒரு வெறுமனையா இருக்கிற மாதிரி இருக்கு. கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. எனக்கு என்ன என்னன்னே தெரியல, கோலம் போடுற மைண்ட் செட்டே வரல. அந்த தண்ணி வந்து நல்லா வந்து தொடப்பத்தால தள்ளி விடாம கோலம் போட்டோம் போல இருக்கு. கோலமா வந்து போட போட அது வந்து தண்ணியில கரைஞ்சிக்கிட்டே போச்சா. சரி போட்டது போதும் அப்படின்றதுக்காகவே அந்த கோ சிம்பிளா சின்னதா வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கோலம் வந்து நிறைய பேருக்கு சின்ன சின்ன கோலமா ஒரு முப்பது நாளைக்கான கோலம் வந்து போட்டு காமிக்கவா அப்படின்றத சொல்லுங்க. ஏன்னா வந்து நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து நான் போட்டு காமிக்கலான்னு இருக்கேன். ஏன்னா ஒரு டெய்லியுமே நம்ம கோலம் போடுவோம், சீக்கிரமா வந்து நம்ம போட்டு முடிக்கிறது குட்டி குட்டியா சின்னதா பாக்குறதுக்கே அழகா இருக்கும். அந்த மாதிரி கோலங்கள் வந்து யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்க, ஒரு வீடியோவை வந்து கொடுக்கலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் உருளியில பூ வைக்கிறது இந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்கேன். இந்த வேலையெல்லாம் வந்து நான் பா நம்ம நிலைவாசல இதெல்லாம் செஞ்சு வச்சு பாக்குறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவா இருக்கும். நம்ம வீடே பார்க்கறதுக்கு நல்லா மங்களகரமா இருக்கும். ஒரு சிலருக்கு தோணலாம் இதெல்லாம் வந்து வேலை இல்லாத வேலை அப்படின்ற மாதிரிலாம் தோணலாம். இது வந்து செஞ்சு பார்த்து பார்த்து அனுபவிச்சா தெரியும் அவ்வளோ ஒரு பார்க்கறதுக்கு வீடு நல்லா மங்களகரமா இருக்கும். இந்த மாதிரி விசேஷ நாட்கள் இன்னும் எக்ஸ்ட்ராவா நம்மளுக்கு பாசிட்டிவா இருக்கும் நல்லா. இன்னும் இந்த மாதிரி உருளியில வந்து நிறைய வெறும் சாமந்தி பூவா வச்சு அலங்காரம் பண்ணலாம் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த பூவுக்கு வந்து இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு நான் படாத பாடுபட்டுட்டேன். அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. காவடிக்கு வந்து பூ அலங்காரம் பண்றதுக்கு வேணும், பால் குடத்துக்கு வந்து பூ கட்டுறதுக்கு வேணும், இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவர் விழுப்புரம் போறப்பெல்லாம் நான் சொல்லி அனுப்புறேன். ரெண்டு நாளுக்கு முன்னாடியே சொல்றேன். ஏன்னா அப்பதான் வந்து விலை கொஞ்சம் கம்மியா இருக்குன்ட்டு. விழுப்புரத்துலேயே பூ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறமும் பூ வாங்கிட்டு வந்து தரவே இல்லை. ஏதோ அந்த சாமந்தி பூ தான் அதுக்கு க பங்குனி உத்தரத்துக்கு மொதல் நாளே என்னவோ வந்து கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு ஒரு கவர்ல. அதுக்கப்புறம் எதிர் வீட்டில் வந்து கொஞ்சமாக உலாந்த மல்லி சொல்லுவாங்களே அந்த பூவை தான் கட்டி பால் குடத்துக்கு, அதுக்கப்புறம் வந்து காவடி கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து ஓட்டிட்டேன். நானும் வந்து இந்த மாதிரி தான் ஒரு ஒரு விசேஷ நாள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி தான் வாங்கிட்டு வந்தே தர மாட்டார். அதே மாதிரி தான் இன்றைக்கும் அந்த டைம் வந்து நானும் எங்கே எங்கே போய் கேட்கணுமோ அங்கெல்லாம் தேடி தேடி ஒரு அரும்புக்கார் கூட வரவே இல்லை. என்னடா இது இந்த மாதிரி ஆகிப்போச்சு இந்த பங்குனி ஊத்துறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாமந்தி பூ வாங்கிட்டு வந்தார். அதை வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியோ ஓட்டி, அதுவும் வெறும் சாமந்தி பூவாக தான் வாங்கிட்டு வந்தார். நான் கட்டின பூ இருந்தால் தானே அலங்காரம் பண்ணுறதுல கரெக்டாக இருக்கும். கடைசி வரைக்குமே கட்டின பூவே எனக்கு கிடைக்கவே இல்லை. வெறும் சாமந்தி மட்டும் தான் வச்சு அன்றைக்கி பங்குனி ஊத்துறதை வந்து ஓட்டிட்டோம். இந்த மாதிரி விசேஷ நாட்கள்ல பூ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரெகுலரா வர பூக்காரங்களும் வரல. தோட்டத்துக்கே போய் வந்து அரும்பு கேட்டிருந்தேன். அங்க வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து அரும்புக்கு வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்களாம். அதனால இதுக்கப்புறம் விசேஷ நாட்கள்லாம் முன்னாடியே ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பூ வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு பங்குனி உத்திரம் எல்லா சுவாமிகளுக்கும் ரொம்ப முக்கியமான நாள்னு வந்து சொல்லலாம். இந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு தான் எல்லா சுவாமிகளுக்கும் திருமணம் நடந்தது, ஐயப்ப சுவாமி வந்து பிறந்தது, மகாலட்சுமி தாயார் பிறந்தது, இந்த மாதிரி எக்கச்சக்கமா வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ ஒரு விசேஷமான நாளும் கூட. அதனால எல்லா சுவாமிக்குமே வந்து அபிஷேகம் பண்ணிடலான்ட்டு இன்னைக்கு ஒரு ஆறு அபிஷேகம் வந்து பண்ணிட்டு இருந்தோம். தனியாக வந்து முருகரை வந்து ஸ்பெஷலாக வந்து அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சு எல்லா சுவாமிக்கும் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தோம். அஸ்வினுமே அபிஷேகம் பண்ணுறதுக்கு எனக்கு காலையிலேருந்து அவன் வந்து காவடி எடுக்கிறான் இல்லையா, அவனால காலையிலேயே அவனும் எழுந்திரிச்சிட்டான். அவனும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து அபிஷேகம் வந்து பண்ணி முடிச்சுட்டு, அபிஷேகம் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. இல்லை சீக்கிரமாக கூட முடிச்சிருக்கலாம். டக்கு டக்குன்னு சா சமையல் வேலையுமே செஞ்சுட்டே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைம் ஆகி போச்சு. கோவிலுக்கு வான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால சமையல் வேலையை வடை மட்டும் தான் போடணும், மீதி வேலையை அப்படியே விட்டுட்டு கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. மோர் எதுக்கு போட்டுட்டு இருக்கேன்னா, மோர் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பேருக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் மோர் வந்து போட்டிருந்தேன். அன்னைக்கு போட்ட நேரம் என்னன்னு தெரியல, வெயில் வந்து மண்டையை பொழுக்கும். அன்னைக்குன்னு பார்த்து மானம் தூர்ற மாதிரி ஒரு மாதிரி மூடிக்கிட்டே இருந்தது. என்னடா இது, நம்ம மோர் குடுக்கலாம்னு நினைச்ச நேரமே வெயிலே காயிலேயே, ஏன்னா வாங்கி குடிப்பாங்களா அப்படின்ற ஒரு யோசனையோட தான் போயிருந்தேன். அதுக்கப்புறம் பால் குடம் காவடிலாம் எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெயில் காய ஆரம்பிச்சிச்சு. பரவாயில்ல அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டேன். கோவிலுக்கு போனோடனே டக்குன்னு ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு, நாம தான் லேட்டாக போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தேன். கடகடன்னு ஓடின பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஆரம்பிக்கல, கொஞ்சம் லேட்டாக ஆகணும் போல இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு ஒரு கூட்டில் வந்து ஒரு பிள்ளையாருக்கு வந்து கும்பாபிஷேகம், அது கூட என்னால் வந்து போக முடியல. இங்கே அபிஷேகம்லாம் பண்ணிட்டு வீட்லேயே வந்து வேலை இருந்ததால. அதனால பால் குடம் எடுத்துகிட்டு போய் கோவிலில் வச்சுட்டு அங்கே நேராக தான் பக்கத்துலேயே தான் இருக்குது கோவிலுன்றதால அங்கே போயிட்டு தண்ணிலாம் வந்து தெளிச்சாங்க. பரவாயில்ல, நான் கூட எல்லாம் முடிஞ்சிருக்கும் போல இருக்குன்னு நினச்சேன். கடைசியில் வந்து அப்போ தான் தண்ணிலாம் தெளிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே போய் பிள்ளையாரை போய் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பால் குடம் எடுக்கிறதுக்கு இங்கே கோயில்கிட்ட வந்தாச்சு. அஸ்வின் வந்து இந்த டைம் வந்து எங்கே தான் காவடி எடுக்கிறான், எங்கே காவடி வச்சானே எனக்கு தெரியாது. அவங்க அப்பாவுமே பக்கத்தில் இல்லை, அவங்க பெரியம்மா பெரியப்பா அவங்க பக்கத்துலேயே இருந்ததால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அவன் எங்கே இருந்தான்னு கூட பார்க்கவே இல்லை. போன டைம்லாம் வந்து அஜி வந்து கூட வந்தான். அன்றைக்கி அஜிக்கு வந்து எக்ஸாம் இருக்குன்றதால அவனுமே ஸ்கூல் வந்து போயிட்டான்றதுனால இவருக்குமே கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்றதுனால எங்கேயும் வெளியில் போகிறேன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து சரி கூடயே இருக்கலான்ட்டு கூடயே இருந்தார். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய காவடி, குட்டி பசங்களாம் கொஞ்சம் சின்ன காவடியாக இருந்தால் ஓரளவுக்கு பரவாயில்ல. அவனுக்கு கொஞ்சம் பெரிய காவடியாங்காட்டி எங்கே தனியாக வந்து எடுத்துகிட்டு போவான் அப்படின்றத கூட வந்து இவர் இல்லை நான் வந்து பால் குடம் எடுக்கலாம் கூடவே வந்து போயிட்டு இருப்பேன், கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டே வந்து போகிறதுக்கு. இந்த டைம் வந்து இப்போல்லாம் தனியாகவே வந்து யாருமே வந்து க காவடி கொஞ்சம் கூட வாங்காமல் அவனே வந்து எடுத்துகிட்டு வந்து ரெண்டு நாள் போல் கை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சா சாமியெல்லாம் வன்னிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து காவடியெல்லாம் எடுப்பாங்க இல்லையா, அலகு குத்துறது இதெல்லாம் வந்து அந்த மாதிரி அலகுலாம் குத்தி சாமியை அழைச்ச பிறகு தான் அதுக்கப்புறம் காவடியெல்லாம் எடுத்திருந்தாங்க. இந்த டைம் விரதம் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நான் காப்புலாம் கட்டிட்டேன். புதன்கிழமை வந்து காலையில் காப்பு கட்டிட்டு ஒரு நாள் காப்பு கட்டியிருந்தா ஒரு நாள் விரதம் இருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி காலையிலேருந்து நான் டீ பால் எதுவுமே குடிக்கல. சரி காலையில் மட்டும் நம்ம விரதம் இருந்து மதியானமும் நைட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காப்பு கட்டிட்டு வர அன்னைக்கு நான் சொல்கிறேன். அன்னைக்கு ஒரு ப ஒரு மணி இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அது வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. சரி மதியம் மதியம் தானே சாப்பிட போகிறோம், ஒரு மணிக்கு மேலே நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக வேலைலாம் செஞ்சுட்டு இருந்தேன். சமையல் தான் செஞ்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுங்களுக்கு சாப்பாடு செய்கிறேன். ஒன்றரை மணிக்கெல்லாம் பயங்கரமாக எனக்கு கண்ணுலாம் பயங்கரமாக சொருகுது. ஐயோ என்னடா இது, இந்த மாதிரி வந்து ஒரு வேளை விரதம் இருக்கலாம்னு நினச்சோமே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்னால் வேலையே செய்ய முடியல. ஆஹா இது வந்து காலையில் வந்து நம்மளை விரதம் இருக்கிறது நம்மளுக்கு செட் ஆகாது போல இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ கூட போய் சாப்பிடல. ஏதாவது முறுக்கு எடுத்து சாப்பிட்டுலாம் அப்படின்றது சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த டைம் வந்து இப்படி தான் இருந்தது. சரி நம்மளுக்கு காலையில் எப்பவுமே வேலை நிறையா செய்யறதுனால காலையில் வந்து நம்ம விரதம் இருக்க முடியாது போல இருக்குன்னு சொல்லிட்டு நான் மூணு நாள் வந்து நைட்டு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடாம தான் விரதம் இருந்தேன். அஸ்வினோட ஆட்டத்தை பாருங்க, காவடி ஆட்டத்தை இந்த மாதிரி வளைச்சு வளைச்சி அங்கங்கே நல்லா ஆடிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆடிட்டு கோவில்லேருந்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நல்லா முதுகு வந்து வீங்கி போச்சு. அதுக்கப்புறம் தான் ரெண்டு நாளாக வந்து மறுநாளே வந்து ஸ்கூலில் ஆண்டு விழா எப்படி டான்ஸ் ஆட போறான்னு நினச்சேன். அப்புறம் அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியாவது ஆடிட்டான். நல்லா வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னோடனே பயங்கர ஆட்டம் வந்து போட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து ரொம்ப நேரம் ஆகாது, சரி ஒன்றரை மணி நேரம் அப்படிதான் ஆகும். ஒரு தெரு வந்து ஒரு தெருவில் ஒரு பெரிய ரோடு வந்து இருக்கு, அந்த சுத்தி வர்றதுக்கு. ஏதோ அன்னைக்குன்னு பார்த்து அந்த அளவுக்கு வெயில் வந்து காயல. கோவிலுக்கு எல்லாம் வந்து காவடியெல்லாம் எடுத்து பால் குடம்லாம் எடுத்த பிறகுதான் ஓரளவுக்கு வெயில் வந்து அதிகமாக வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஓரளவுக்கு இல்லைன்னா வந்து பொடியெல்லாம் பயங்கரமா வந்து சுட்டிருக்கும். பால் குடத்தை எடுத்துட்டு வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம்லாம் வந்து பண்ணியாச்சு. இந்த பங்குனி உத்தரத்துக்கு எல்லாரோட வேண்டுதலும் கண்டிப்பா வந்து நிறைவேறணும் நானுமே வந்து வேண்டிக்கிறேன். வீட்டுக்கு உடனே வந்து மண்டபத்துல வந்து அன்னதானம் வந்து போடுறாங்க. இருந்தாலுமே வந்து இவர் வா போகலாம், வீட்டில் வந்து எல்லாம் தான் செஞ்சு வச்சிருக்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேற கூட்டம் இருக்கும். அதனால அஸ்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காலையிலேருந்து அவனுமே வந்து பால் மட்டும் தான் குடிச்சிட்டு போயிருந்தாலும் அவனுக்கு மயக்கம் வருதுன்னு சொன்னதால சரி வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே கரண்ட்டே இல்லை. சார் கரண்ட்டு வரும் உடனே வந்து சாமி படைச்சிக்கலாம். நானும் ரெடி பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். கரண்ட்டு வர வர்ற பாடே இல்லை. சரி இருந்தாலும் பிள்ளைக்கு வந்து மயக்கம் வருது அப்படின்றதால கரண்ட் இல்லாமலே அன்னைக்கு இது சாமி வந்து படைச்சு முடிக்கிறேன். அதுக்கப்புறம் தான் கரண்ட் வந்து இருந்தது. சாமந்தி பூ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததால வந்து எல்லா சாமிக்கும் வந்து முருகப்பெருமானுக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் பூவால் அர்ச்சனை பண்ணிட்டேன். இது ஈவினிங் வந்து பெருமாள் கோவிலில் வந்து திருக்கல்யாணம் வந்து நடக்கும். எப்பவுமே வந்து முருகப்பெருமான் வீதி உலா வருவார் தேரில், அதை இழுக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தேன். அதுக்கப்புறம் லேட்டாக வந்து ஆரம்பிச்சாங்க போல இருக்கு. தேர் வந்து எங்கே இருக்குதுன்னே தெரியல. நான் பாதியில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக போயிருந்தேன். கடைசியில் தேர் எங்கே இருக்குதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு சரி பெருமாள் கோயிலுக்கு போய் திருக்கல்யாணம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாம், அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கலான்னு போயிருந்தேன். கடைசியில் இங்கேயே வந்து டைம் ஆனதால பார்த்தீங்கன்னா அங்கே மழை வேற வர ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்து பெருமாள் கோவிலே திருக்கல்யாணம் பார்க்கலான்னு இங்கே வந்துட்டு இருந்தேன். போன டைம் தேர் எடுத்துகிட்டு வந்து கோவிலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே கல்யாணத்துக்கு வரப்ப பார்த்தீங்கன்னா இங்கே கல்யாணமே முடிஞ்சிருச்சு. இந்த டைம் வந்து தேரை போய் இழுக்கவே முடியல. இங்கே கல்யாணத்தை வந்து பார்த்துருந்தோம். நல்லா சூப்பராக வந்து கல்யாணத்தை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த பங்குனி உத்திரம் எங்களுக்கு இப்படி தான் இருந்தது. இதோட இந்த விளாகை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.